குறிப்பிட்ட நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்கள் அனைவருக்கும் விசா ஆன் அரைவல் வசதியை வழங்கி வருகிறது அமீரகம். இந்தியர்களில் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் இந்த விசாவையும் வழங்கி வருகிறது. அதாவது இந்திய பாஸ்போர்ட்டில் அமெரிக்கா கிரீன் கார்டு அல்லது யூகே அல்லது ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் குடியிருப்பு விசா வைத்திருக்கும் இந்தியர்களுக்கு பதினான்கு நாட்கள் செல்லுபடியாகும் ஆன் அரைவல் விசாவை அமீரகம் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்தியர்களுக்கு வழங்கப்படும் ஆன் அரைவல் விசா நடைமுறையில் திருத்தம் செய்து புதிய விதிகளை துபாயில் உள்ள ஜிடிஆர்எஃப்ஐ அறிவித்துள்ளது. அதன்படி தகுதி உள்ள இந்தியர்கள் ஒரு பார்வையாளராக அமீரகத்திற்குள் நுழைவதற்கு ஆன் அரைவல் விசா பெறுவதற்கு முதலில் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என கூறியுள்ளது. இந்த குறுகிய கால விசாவை நீட்டிக்க விரும்பினால் அவர்கள் அடுத்த பதினான்கு நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே நீட்டிக்க முடியும் என ஜிடிஆர்எஃப்ஏ கூறியுள்ளது. இதற்கு முன்பு சில ஆண்டுகளாக தகுதியான இந்திய பயணிகளுக்கு அமீரக விமான நிலையங்களில் வருகையின் போது இந்த விசா வழங்கப்பட்டு வந்தது. அதாவது இந்தியர்கள் தங்கள் விமானங்களில் இருந்து இறங்கியதும் அவர்களின் ஆன் அரைவல் விசா பொதுவாக இமிகிரேஷன் கவுண்டர்களில் முத்திரையிடப்படும். ஆனால் இப்போது துபாய்க்கு வரும் பயணிகள் இந்த விசாவிற்கு முதலில் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என ஜிடிஆர்எஃப்ஏ கூறியுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விவரங்களை உள்ளிட்டு தேவையான ஆவணங்களை பதிவேற்றி கட்டணத்தை செலுத்த வேண்டும். கட்டணமாக இருநூற்றி ஐம்பத்தி மூன்று திராம்ஸ் ஆகும். விண்ணப்பம் ஒப்புதல் அளிக்கப்பட்டதும் விசாவின் நகல் பயனர்களின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும். விண்ணப்பித்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் கோரிக்கைகள் செயலாக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.